அடர்ந்த வனத்தின் திறந்த வெளியில் மான்குட்டி ஒன்று ஆனந்தமாகத் துள்ளி விளையாடிக் கொண்டிருந்தது. தாய்மான் தன் குழந்தையின் மீது ஒரு கண் வைத்தபடி சுற்றிலும் கவனமாக இருந்தது. துணிச்சலான குட்டி நீரோடைக்கு அருகில் சென்று தாகம் தீர்த்தது. காடு எவ்வளவு அழகானது! ஆனால் அதன் அமைதி சில சமயங்களில் ஒரு நிமிடத்தில் உடையக்கூடியது. திடீரென மரங்களுக்குள் இருந்து ஒரு பலத்த கர்ஜனை. தாய்மான் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் தன் குட்டியை பாதுகாக்க முன்னேறி நின்று தனது உயிரையும் பணயம் வைத்து தாயின் வலிமையைக் காட்டியது. தனது சமயோசிதத்தால் தாய்மான் குட்டியுடன் இணைந்து அடர்ந்த காட்டுக்குள் வேகமாக ஓடி மறைந்தது. தாயின் பாதுகாப்பு வளையத்திற்குள் குட்டி மான் ஆபத்திலிருந்து தப்பிப் பிழைத்தது. துணிச்சல் என்பது எப்போதும் அன்பினால் பிறக்கிறது.